ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி டேஸ்டியான aatu moolai varuval எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனது இதில் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பச்சை மிளகாவை நீளமாக சீவிட்டு சேர்த்துக்கோங்க. இதோட சின்ன சின்னதாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறமா இது கூட இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் பச்சை ஸ்மெல் போகிற முடியும் வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட நான் மஞ்சள் தூள் போட்டு கழுவி எடுத்த ஆட்டோட மூளையை எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதை நம்ம எண்ணெயில் வதக்கிட்டும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தண்ணி சேர்த்துட்டும் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம உப்பு, மிளகாத்தூள், மிளகுத்தூள் போட்டு செஞ்சாவே நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது நல்லா வத்தட்டும். இந்த அளவுக்கு நல்லா வத்திருச்சு, மூளையும் நல்லா வெந்துருச்சு. இப்போ எண்ணெயெல்லாம் நல்லா தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதை நான் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி விட்டுருக்கேன். இதை நம்ம அப்படியேவும் மிக்ஸ் பண்ணி விட்டு சாப்பிட்லாம். சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டோம்னா நல்லா கிரேவி மாதிரி இருக்கும். அதுக்காக நான் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணியிருக்கேன். இது கூட சின்ன சின்னதாக கட் பண்ண மல்லித்தழையை தூவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்தோம்னா டேஸ்டியான aatu moolai varuval ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இது மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.